திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வித்வான் மானைக்கால் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த நான்காம் தேதி காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. ஒவ்வொரு நாளும் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மகாபாரத கதையும் கோவில் வளாகத்தில் துரியோதனின் படுகளம் நிகழ்ச்சியும் திரௌபதி அம்மன் கூந்தல் முடித்தல் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்குளக்கரையிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம் செடில் காவடி எடுத்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இன்னைக்கு விதியா முடிஞ்சுதேடா.
மகளே நாகக்கண்ணி அப்பா நாகக்கண்ணி உனக்கு வாரி தை மகளே. இப்ப பூமியிலே மகளே பொருந்தடா அப்ப பொருளுதட. இந்த பூமியிலே மகளே அப்ப பூமியிலே மகளே அப்ப.
காவடிகள் ஈரமாக இருப்பதால் அவர்கள் வழுக்கி விடக்கூடும். அதனால் அமைதியான முறையில் தீக்குழி நிகழ்ச்சியினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிகச் சிறந்த முறையில் தீ வளர்ப்பு பணியில் ஈடுபட்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் வித்வான் மாணிக்கால் தீ வளர்ப்பு குழுவினருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கி கொடுத்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதையம்மன் ஆலய தீமிதி திருவிழா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.